அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசிக்காரங்க எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு உண்மையான அன்புக்காக ஏங்குறவங்க. அவங்களோட துணையும் அது போலவே ஒரு நல்ல ஒரு அன்பு உள்ளவங்களா இருக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருந்தக்கூடிய ராசிகள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்க கடகராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்லாட்டி ரிஷபம், இல்லாட்டி மீனம், இல்லாட்டி விருச்சகம், இந்த ராசிக்காரங்களை யாரை கல்யாணம் பண்ணாலும் கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போகும். அவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் தனுசு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களை அவங்க மேரேஜ் பண்ணிக்கூடாது. அடுத்தது மேச ராசிக்காரங்க. இந்த 3 ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் இருக்குமே. மற்ற ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த 4 ராசியில யாரை கல்யாணம் பண்ணாலும் அவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும். மிக்க நன்றி.